Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாதம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா வாதம் வைக்க போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இதில் மூலம் மூல ஒரு இம்பார்ட்டண்டான விஷயமே, நிறைய இடங்களில் மூல வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் வழக்கின் தீர்ப்பு இன்னும் வரவே இல்லை. அப்படி இருக்க பட்சத்தில் ஒரு அணிக்கு, எடப்பாடி அணிக்கு மட்டும் இரட்டை இலை சின்னத்தை எப்படி ஒதுக்குனீங்கன்னு சொல்கிறது தான் கேள்வியே. எல்லா இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி வழக்கில் ஜெயிச்சிருந்தாலுமே சிவில் நீதிமன்றத்தில் அதுதான் இறுதியான தீர்ப்பு. அந்த இறுதி தீர்ப்பு வராமல் எப்படி கொடுத்தீங்கன்றது பார்த்தீங்கன்னா இப்போ சூரியமூர்த்தி வாயிலாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, உட்கட்சி விஷயமா பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் தலையிடக்கூடாதுன்ற மாதிரி. உட்கட்சி விஷயம்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மேலே ஒரு முக்கிய குற்றச்சாட்டு வைக்கிறது, பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் பார்த்தீங்கன்னா தவறு, சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், இதுதான் விதி. எடப்பாடி பழனிசாமி உறுப்பினர்கள் விலைக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா அவர் தன்னைத்தானே பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிறாரு, இது தப்புன்ற மாதிரி ஓபிஎஸ் தரப்பும் வாதம் வைக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மிகப்பெரிய லெவலில் தேர்தல் ஆணையம் வாதம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு போயிட்டு இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் ஏற்படுன்ற மாதிரி ஓபிஎஸ் அணியினர் நம்புறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.